தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா பாத்தீங்கன்னா மாநில செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமான தீர்மானங்கள் வந்து ஒரு இருபது தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருந்தாங்க. தலைவர் அவர்கள் பாத்தீங்கன்னா இரண்டு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருந்தாரு. நம்ம கொண்டுட்டு வந்த தீர்மானம், நம்ம கட்சி சார்பா போட்ட தீர்மானம் வந்து இன்னும் வெகுஜன மக்கள் கிட்ட போய் சேரலையா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள போயிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் சரியா புரியும்படியா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னன்னா, பரந்தூர் மக்களை உட்பட விவசாய நிலங்களை பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் வந்து தமிழக அரசு வந்து தமிழ்நாட்டுல செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து தீர்மானத்தை முதல் தீர்மானமா வந்து நிறைவேற்றிருந்தாரு. இந்த தீர்மானம் வந்து எவ்வளவு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானமா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மக்களுக்கு வந்து தெரியல. ஏன்னா நம்ம எடுத்துட்டு போயிட்டு அந்த அளவுக்கு இந்த தீர்மானத்தை வந்து அனைத்து தரப்பு மக்கள்கிட்டயே சேர்க்கல. அப்படி ஒரு வேளை விவசாய நிலங்களை பாதிப்பு உள்ளாக்குற திட்டங்களை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களை வந்து நேரடியா வந்து நான் தலைமைச் செயலகத்திலே சந்திக்க நேரிடும். அது யாரை கூட்டிட்டு பாத்தீங்கன்னா பரந்தூர் மக்களையும் பொதுமக்களையும் தன்னுடைய கட்சியை சார்ந்த மக்களையும் ஒன்று திரட்டி முதலமைச்சர் அலுவலகம் என்று சொல்லக்கூடிய தலைமைச் செயலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தீர்மானத்தின் மூலியமா. ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் என்ன சொல்லுவாங்க, அவர் ஒரு பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் பயந்த ஆளு நான் இல்ல, நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். முதலமைச்சர் என்ன முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்தாலும் அவரே நான் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்றதான் பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து நேத்து போல்டா வந்து பேசியிருந்தாங்க. என்னன்னா அவர் வீட்டுக்குள்ளே இருக்காரு, பனையூர்லயே இருக்காரு, அவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே. நான் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நான் கண்டிப்பா யாரா இருந்தாலும் இருந்து அரசியல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்காக மட்டும்தான் இந்த வந்து ஃபர்ஸ்ட் தீர்மானம் நிறைவேற்றிருந்தாரு. இரண்டாவது தீர்மானம் பாத்தீங்கன்னா கொள்கை எதிரிகளோடும் பிளவுவாத சக்திகளோடும் அரசியல் எதிரிகளோடும் ஒருபோதும் கூட்டணி கிடையவே கிடையாது சொல்லிட்டாரு. இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் என்னன்னு சொல்லுவாங்க, ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட பி டீம், டிஎம்கேனோட ஏ டீம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சரியான செருப்படிங்க, சரியான செருப்படி. தளபதி விஜய் அவர்கள் கொடுத்துக்கிற அடி வந்து சாதாரண அடி இல்ல, சரியான செருப்படி கொடுத்திருக்காரு. கொள்கை எதிரிகளோடு ஒரு நாளும் ஒருபோதும் கூட்டணி கிடையவே கிடையாது. நம்மளோட கொள்கை எதிரி யாருன்னு நம்மளுக்கு எல்லாம் தெளிவா தெரியும், பிஜேபி தான். பிஜேபி கூட என்னைக்குமே வந்து கூட்டணி கிடையவே கிடையாது சொல்லிட்டாரு. அரசியல் எதிரி, அரசியல் எதிரி தான் திமுக. அரசியல் ஒருபோதும் கூட்டணி திமுகவோடும் பாஜகவோடும் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாருங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த திமுக காரங்களுக்கெல்லாம் இந்த நியூஸ வந்து பொதுமக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறதுன்னு நம்ம பார்த்தா இவனுக்கு என்ன பண்றானுங்க, அவருக்கு சரியா படிக்க தெரியல, அவர் ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு படிக்கிறாரு, பி ஃபோர் ஷீட்டை வச்சு படிக்கிறாங்க. உலக அரசியல்ல எவன்டா ஷீட் வைக்காம படிக்கிறான், எவன் தொடு சீட் இல்லாம படிக்கிறான், ஏதாவது ஒரு அரசியல்வாதி காமிக்க முடியுமா? யாரும் காமிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சின்னதா ஒரு மெமரிக்காக பாத்தீங்கன்னா ஒரு ஷீட்டை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா பொதுமக்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்றதுக்காக ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு கூட படிப்பாங்க. ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு படிக்கிறோமா துண்டு சீட்டை வச்சு படிக்கிறோமான்றது முக்கியம் கிடையாது. மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், மக்களுக்கு நம்ம என்ன செய்யறதுக்காக நம்ம வந்திருக்கோம், அதுதான்டா முக்கியம். தற்கொலைகளா அவர் ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு படிச்சா என்ன, பி ஃபோர் ஷீட்டை வச்சு படிச்சா என்ன, அவர் சொல்ல வர கருத்து என்ன? எங்களுக்கு வந்து கொள்கை எதிரினா அது பிஜேபி தான், அரசியல் எதிரினா அது திமுக தான். அதுல இருந்து நாங்க ஒருபோதும்